ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெயா வந்து அவங்களோட அவார்டை வந்து பொன்னியோட பகிரணும்னு நினைக்கிறாங்க. பொன்னியை வந்து ஸ்டேஜுக்கு கூப்பிடுறாங்க. பொன்னியும் ஜெயாவும் சேர்ந்து அந்த அவார்ட் வாங்குறாங்க. ஜெயா வந்து பொன்னிக்கும் சக்திக்கும் thanks சொல்கிறாங்க. பொன்னிக்கு வந்து ஆனந்த கண்ணீர் வருது. சக்தி என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை வந்து ஸ்டேஜில் வச்சு எனக்கு அந்த அவார்டு கொடுத்த ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்கன்னு சொல்கிறாங்க. அம்மா வந்து உன்னோட கேரக்டர் பிடிச்சி இன்னும் மேலும் உன் மேலே அன்பு காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. சந்திரசேகர் வந்து ஜெயாக்கும் பொன்னிக்கும் ஆத்தி எடுக்க சொல்லி சொல்கிறாங்க. சந்திரசேகரோட ஃப்ரெண்ட் பாஸ்கர் வந்து கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி கொடைக்கானல் நான் வந்து ரெசார்ட் ஓப்பன் பண்ணுறேன், ஃபேமிலியாக எல்லாருமே வாங்கன்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணுறாரு. சந்திரசேகர் வந்து சக்தியும் பொன்னியும் போயிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து ஃபேமிலியாக எல்லாருமே போவோம்னு சொல்கிறாங்க. லோக்கலில் வச்சாங்க, ஸோ நம்ம எல்லாருமே ஃபேமிலியாக போகணும், இப்போ அவுட் ஆஃப் ஸ்டேஷன் தானே, சக்தியும் பொன்னியும் போயிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து சக்தியும் பொன்னியும் தனியாக அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சக்தி கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு எக்ஸ்போர்ட் வந்து கொடைக்கானல்லேருந்து வந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Thank you.